என் அன்பு உறவுகள் அனைவரும் வாருங்கள். அனைவருக்கும் இரவு வணக்கம். வாருங்கள் பேசலாம். இன்னைக்கு யார் எனக்கு ஃபர்ஸ்ட் லைக் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ண போகிறாங்க? வேண்டாம் வேண்டாம், அந்த போட்டியே வேண்டாம், அது சங்கட்டத்திலேயே முடிஞ்சிடும். யாரு யார் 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 யாரு அது யார் அது யாரு அது யார் அது யாரு அங்கே யாரு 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 யாரு? ஆ, நான் தான் நான் தான் நான் தான். யார் இங்கே? நான் தான் இங்கே. செல்வம் நான் லைக்கு, சிவா நான் லைக் போட்டிங்களா? ஃபர்ஸ்ட் லைக் அண்ணா. ஓகே, சிவானா லைக் போட மாட்டார்ல. இரவு வணக்கம் சிவானா. வணக்கம் செல்வண்ணா. வணக்கம் தங்கை Revathi. First like thank you Anna. Good night. First Lyca? Okay, thank you thank you thank you, ரொம்ப நன்றி. சிவானா இரவு வணக்கம். சிவானா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சண்முகம் கில்னர் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi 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 hi. யார் இருக்கீங்க? யார் இருக்கீங்க? யார் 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 யார்? நான் தான் நான் தான் நான் தான் நான் தான். ரேவதி தங்கை எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தோசை இங்கே பாருங்க, என் பையன் சாப்பிட்டுக்கிறான் பாருங்க. சாப்பிட்டுட்டு இருக்கானா?
இன்னைக்கே உன் பக்கம் திருப்பி வச்சுக்கோமா.
ம்,
உன் பக்கம் திருப்பி வச்சுக்கோ. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
இங்கே மூஞ்ச காட்டு,
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா.
அழகு மூஞ்ச காட்டு, அழகு மூஞ்ச காட்டுங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நீங்கள் எந்த ஊர்? ரவி, நான் திருப்பூர். நான் திருப்பூர். ரேவதி தங்கை, மாப்பிள்ளை, மருமகன், மருமகள் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் தங்கச்சி, இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? பழனிசாமி நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? செல்வன் என்ன பண்ணுற? லைவ்ல பேசிட்டு இருக்கேன்.
நமக்கு பிடிக்காத எனிமி போயிட்டு இருக்காங்க. அவனை பார்த்தாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க. இது யார்? ரேவதி தங்கை உங்கள் அல்ல அல்லாவா? என்னை காப்பாற்ற யாராலையும் முடியாது. கணேஷ் ஹாய். ஹஸ்பண்ட் எங்கே? ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னைக்கு நைட் ஒர்க். ஹாய் அக்கா, நான் லைக் போட்டு விட்டேன். Thank you. அன்பு க ஹஜா, வீடியோ எல்லாம் சூப்பர்மா. Thank you. இனி இரவு வணக்கம் ரேவதி தங்கம். வாங்க முத்துச்சாமி. வணக்கம் வணக்கம் முத்துச்சாமி. ராம் ரேவதி தங்கை என்ன சாப்பாடு? தோசைண்ணா தோசை. உங்கள் சாரி சூப்பர் தங்கம். Thank you. Revathi சகோதரி, உங்களுக்கு நான் லைக் போட்டு விட்டேன். ஏழாவது லைக். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யாரு? Parthiban, thank you thank you. Karthik Devan hi அக்கா, என்ன பண்ற? லைவ்ல பேசிட்டு இருக்கேப்பா. ம் ஹாய் அக்கா. ரஞ்சினி ஹாய். சாப்பிட்டியா நீ? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கார்த்திக் கார்த்திக் தேவன் வணக்கம் உறவுகளே. நலம் நலமறியாவல். ஹாஜல் சலீம் வாங்க வாங்க Saleem. Fine lips thank you. Hi அக்கா, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்கள் அம்மா அப்பா வரணும் கோவிலுக்கு போனாங்களா? போனீங்களா? உங்கள் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? என் லைஃப் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நீண்ட நாள் உங்களை காணவில்லை.
நீண்ட நாள் உங்களை தான் காணவில்லை, எங்கே போயிருந்தீங்க? நான் டெய்லி லைவ் வந்துட்டே தான் இருக்கேன், டெய்லி வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். ரஞ்சினி ராம் ஹாய் அக்கா. சலீம் திருச்சி தெரியும் எனக்கு, நான் தான் படிச்சேனே. சாப்பிட்டாச்சா ரேவதி தங்கம்? என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு முத் முத்துசாமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது என்ன முத்துசாமி கிங்கு? மோகன் குமார் மோகன் ஹாய். ஏன் நீங்கள் லைவ் வருவதில்லை? லைவ் நான் வந்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் தான் வர்றதில்ல. அக்கா நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன், thank you. Have me one kiss. Shanmugam Shanmugam சாப் இருக்காரு. சண்முகம் சாப்பிட்டு இருக்காரா? ஓகே தங்கம், சாப்பிடு தங்கம், நல்லா சாப்பிடு. உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன், வாங்க வாங்க. தமிழ் செல்வனா வணக்கம். நீங்கள் பெயர் சரியாக படிக்கிறீர்கள்? ஆ படிக்கிறேன் சலீம். அக்கா நீ என்ன என்ன சமைச்ச? தோசை கார சட்னி. டைலர் டைலர் நன்னடத்திலே சுத்தனா கடிகாரம், தள்ளாடிட்டே சுத்தனா குடிகாரன். அருமை, நல்லா இருந்துச்சா? லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. Malaysia hi. அந்த சோட்டை எனக்கு தாங்க ரேவத்தங்க. இதுதானே கொடுத்துட்றேன். தங்கச்சி இரவு என்ன சாப்பாடு? தோசை. நான் எப்பவுமே கிங் தான் ரேவதி. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். நான் தான் கிங்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். தங்கச்சி இப்போ எங்கே இருக்கீங்க? நான் இப்போ வீட்டு வாசப்படிக்கு வெளியே உட்காந்துருக்கேன், போர்ட்டிக்கோவில். என்ன பண்ணுறது, எப்படி கட்டுறது? போர்ட்டிக்கோவில் உட்காந்துருக்கேன். பர்மா தேக்கு, மொரட்டு தேக்கு. நான் சா சாப்பிட்டாச்சு ரேவதி தங்கம். லைவ் டைமு தப்பாச்சே. சர்வீஸ் பதினஞ்சாவது லைக் போட்டிங்களா தங்கச்சி? உங்கள் பாசமாக நான் வந்துட்டேன், அதை படிக்காமல் விட்டுட்டீங்க. படித்தேன்னா படித்தேன். தமிழ் செல்வண்ணா வாங்க வணக்கம் சொன்னேன். அப்பவும் கேட்கலான்னு நினச்சேன். கிளம்பிட மாட்டீங்களே பாதியிலே வேறு லைவுக்கு போயிட மாட்டீங்களேன்னு கேட்கலான்னு நினச்சேன். சரி வேண்டான்னு விட்டுட்டேன். அச்சச்சோ, நெட்டு முடிஞ்சு விட்டதா? பவித்ராமா
என்ன?
நெட்டு முடிஞ்சு.
என்னது?
ஆ
ஆன் பண்ணிட்டேன்.
இரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் சொல்லும் போது ஆன் பண்ணு. இப்போதான் தொண்ணூறு முடிஞ்சிருக்குது. பரமசிவண்ணா லைவ் வர்றீங்களா? பவித்ரா தங்கம் எங்கே? அவங்க உள்ள வீட்டுக்குள்ளே இருக்காங்க. பதினாறாவது லைக் போட்டு விட்டேன் தங்கச்சி. Thank you Tamil செல்வண்ணா, ரொம்ப நன்றி. தாமோதரன் தாமு ஹாய். குப்புரசமாமா கூட வரட்டுமா, கூட வந்து நானும் ஜோடி சேரட்டுமா, குப்புரசமாமா கூட வரட்டுமா, கூட வந்து நானும் ஜோடி சேரட்டுமா. ஹலோ மக்களே, சாப்பிட்டியாமா? எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அன்னைக்கு வீடியோ கமெண்ட் போட்டிங்களா நீங்கள்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோமதிலா என்ன பண்ணுற பவித்ரா? சோனியா முருகன் சோனியா பவித்ரா வந்து வீட்டுக்குள்ளே இருக்கா. லைக் போட்டாச்சு மக்களே, தேங்க்யூம்மா. நான் நெட்டு போடட்டுமா ரேவதி தங்கம்? வேண்டாம் முத்துசாமி, ஒரே ஜாலி தான் தங்கச்சி. யாருக்கு? எனக்கா? அப்படிதான் தெரியும். என்ன பண்ணுறது? சோகங்கள் எனக்கு சிரிக்காத நேரம் இல்லையேன்ற மாதிரி எனக்கு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். சப்பாத்தி கடலைக்கறி சாப்பிட்டேம்மா. ஓகே அக்கா, நல்லா இருக்கீங்களா? முருகன் சோனியா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மணிகண்டன் ஹாய். ரேவதி வாங்க. மணிகண்டன் சார் வணக்கம். நார்த் ஸ்டேஷன் மணிகண்டன் சார் வாங்க. வெள்ளி கொலுசு மணி வேளா க வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி சொல்லி அடிச்சு ரகம் சொல்லி பாட்டு படித்தது என்ன பாட்டு ரேவதி? அது பாட்டே வெள்ளி கொலுசு மணி தான் பாட்டு. அது என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறது?
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. டுடே செம்ம ஸ்மைல் சூப்பர். எப்பயும் இப்படியே ஹாப்பியாக இருங்க மேடம். நானா தங்கச்சி என்னோட பாட்டை படிக்காதீங்க. அப்படியா? ஓகே. சிம் நேம் என்ன? Sim name Airtel. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் மணிகண்டன் சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என் கூட வந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் தனியாக இருக்க மாட்டாரா? ஓ, உங்கள் கூட நான் வரேன்னு வேற சொல்லுவேனா? கலியமூர்த்தி கடிகாரம் காமெடி பார்த்தீங்களா? ம், மஹி என்னம்மா மஹிமைதாஸ் மஹி மைதாஸ். ஹாய் ரேவதி, சாப்பிட்டீங்களா? இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? எங்கே போயிருந்தீங்க? நான் எங்கேயும் போகல, வீட்லேயே தான் இருக்கேன். வணக்கம் ஆசிரியரே. வணக்கம் மணி. மணி சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? டுடே நைட் என்ன ஸ்பெஷல்? தோசை, தக்காளி சட்னி. இருபத்தி ஓராவது லைக் போட்டாச்சு. கார சட்னி தான் அரைச்சேன். என் பையனுக்கு கார சட்னி பிடிக்காதனால ரெண்டு தக்காளி சேர்த்து போட்டு தக்காளி சட்னின்னு அவங்ககிட்ட சொல்லிட்டேன். நாங்கள் கார சட்னி சாப்பிட்டுக்கிட்டோம். ஹாய் சொல்லுங்கள், சாப்பிட்டியா? Love you so much. சிரிப்பு நல்லா இருக்கு. ஆ ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இருக்கேன். Love you love you Murugan Sonia, love you. இன்னைக்கு ஒரு வீடியோவில் என்னையே அழ வச்சிட்டீங்க. இல்லை, அந்த வீடியோவில் எனக்கே அழகு வந்துருச்சு. எனக்கே வரும் அந்த வீடியோலாம் கேட்டால் அதில் ஒரு சில லைன்லாம் எனக்கே அழகு வரும். வந்து பாருங்க அப்பா, போக மாட்டீங்க. நான் வரேனே சொல்லலப்பா. ஏப்பா நீங்கள் வேற. உங்கள் அப்பா நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கிற ஃபோட்டோவில் கமெண்ட் போட்டிருக்க ரேவதியை பார்த்துட்டு my comments delete பண்ணிடுங்க. Okay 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 Manikandan sir. தங்கச்சி இன்னைக்கு போட்ட வீடியோஸ் எல்லாம் சூப்பர் தங்கச்சி. Thank you அண்ணா. புரோட்டா டீ சாப்பிட்டேன். அப்படியா? புரோட்டா டீ சாப்பிட்டேன். ஆ ஆன்ட்டி, நான் தஸ்மிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். முன்பு ஒரு டைம் லைவில் வந்திருந்தேன். Good night aunty. தங்கப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா? என் ஞாபகம் இருக்கடி. உங்கள் அப்பாவோட ஸ்டில்லு அந்த செந்தில்ங்கிற பேர் பார்த்தாலே கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். தஸ்மிதா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? சொல்லுங்கள் தங்கம், நல்லா படிக்கிறீங்களா? க்யூட் கேலாக இருக்கணும், சரியா?
ஆக்டிவாக இருக்கணும், கியூட் கேலாக இருக்கணும், நல்லா படிக்கணும், டிவி பார்க்கக்கூடாது, செல்லு பார்க்கக்கூடாது, சரியா? போய் தூங்குங்க, லைவ் பார்க்கக்கூடாது முக்கியமாக. நான் உன்னை லவ் டூ பேபி. நல்லா இருக்கீங்களா? நானும் லவ் யூன்னு தான் சொன்னேன். நீங்கள் லவ் யூன்னு சொன்னீங்க, நானும் லவ் யூன்னு சொன்னேன். Okay madam, okay Manikandan sir. நான் என்று அவர் கருதினார் என்று கேட்டுக்கொண்டது என்று கேட்டுக்கொண்டது என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அது என் எண்ணம். எனக்கு சட்டமன்ற தொகுதியாக உள்ள கட்டணங்களை. ஏம்மா ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? விராலிமலை அம்மன் பழனிசாமி அண்ணா வாங்க, வணக்கம். நான் என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் என்ன சாப்பிட்டேன்? தோசை. பல தொலைக்காட்சி தொடர்களில் நடித்துள்ளார். என் எண்ணம் கொண்ட இந்த நிலையில் நேற்று காலையில் உணவு மற்றும் கரிம உணவு விடுதிகள் உணவு மற்றும் நிறுவன கட்டளை. ஐயோ சாமி, ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது, லைக் போடுறது? செல்வண்ணா, அந்த குழந்தை அது மூணாம் வகுப்பு தான் படிக்குது, சஸ்மிதா பாப்பா. சின்ன குழந்தைலாம் செல்லு பார்க்கக்கூடாதுல்ல, அதுக்கு சொன்னேன். சரிப்பா. அக்கா, மாமா, பவிகீர்த்தனா ரொம்ப எல்லாரும் நல்லா இருக்காங்க. சண்முகம், ஒரே நிமிஷம், யாரும் கோச்சிக்காதீங்க. நான் வந்து நெட்டு தீர்ந்ததை பார்க்கல. சுப்பு சுப்பு மேடம் சொல்லுங்கள் சுப்பு. அக்கா Chennai to Rameswaram. Okay okay Shanmugam, சாப்பிட்டீங்களா? இருபத்தி மூணாவது லைக் போட்டாச்சுப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டேன்ப்பா. பாண்டியப்பா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐயோ ஆண்டி, எனக்கு தம்பி பிறந்திருக்கிறான், அதற்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம் தங்கம். உங்கள் தம்பியை வந்து எப்படி வாழ்த்துறது? எப்போ பிறந்தான்? குட்டி பையா, தங்க பிள்ளை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வந்து நீடோடி நல்ல சுகத்தோடு வாழ இந்த அத்தையோட வாழ்த்துக்கள், ஆன்ட்டியோட வாழ்த்துக்கள் எல்லாம் ஒன்று தான். கடவுள் உங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார் தங்கம். இருபத்தி அஞ்சாவது லைக் வாழ்த்துக்கள், thank you. Bus booking seat இருபத்தி ஒம்பது. ஓகே பாண்டிப்பா, ஓகே பாய். என்னோட நம்பர் எடுக்கிற யா இருக்கா ரேவதி இல்லையா?
இந்த வெள்ளை நிறம் வேண்டாம். அப்படியா? இது வெள்ளை கலர் கிடையாது, ப்ளூ கலர். சேரீ அழகாக இருக்குது, thank you. அதுக்கு செட்டு ப்ளவுஸ் தான் இது. இந்த சேரீயோட செட்டான ப்ளவுஸ் தான் இது. நான் சாப்பிட்டேன். இட்லி மீன் குழம்பு கிளீனர் சாப்பிட்டோம். அப்படியா? Okay okay okay. நீங்கள் இருக்கிற பிஸியில் எனக்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்க போலையே. இல்லை மணிகண்டன் சார், நான் சொல்ல முடியாது, அதனால தான். அக்கா ரீல் வீடியோ வேறு ல லெவலா? Okay okay, thank you. இருபத்தஞ்சி டேஸ். அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நல்லா பார்த்துக்கோங்க பேபியே. ஒரு பொண்ணு ஒரு பையனா உங்களுக்கு? சஸ்மிதா பாப்பா, உங்களுக்கு ஒரு தம்பி பிறந்திருக்கானா? தம்பிக்கு என்ன நேம் வைக்க போகிறீங்க? குட்டி பாப்பா நெட் ஓகேவா ரே தங்கம்? அக்கா சரண் நல்லா இருக்காங்களா? அது என்னன்னு தெரியல, சரண் ஒரு வாரமாக லைவுக்கு வரவே இல்லை. இரவு வணக்கம் தலைவி. சரி ஓகே ஓகே ரேவதி. சரி ஓகே, நான் ஒரே நிமிஷம் லைவை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைவுக்குள்ளே வரேன். யாரும் கோவிச்சுக்காதீங்க. இதில் வந்து ஒரு கமெண்ட் என்னை போட்டு படுத்திக்கிட்டு இருக்கு. நான் வரேன் இருங்க. டுடே ரிப்ளை பண்ணுங்க. நான் சாரிங்க மேடம், உங்கள் விருப்பம். ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க வரேன்.